Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் ரோமர் நான்காம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்கள். மேலும் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அவன் விசுவாசத்தினாலே அடைந்த நீதிக்கு முத்திரையாக விருத்த சேதனமாகிய அடையாளத்தை பெற்றான். விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் விசுவாசிக்கிற யாவருக்கும் நீதி எண்ணப்படும் பொருட்டாக அவர்களுக்கு அவன் தகப்பனாயிருக்கும்படிக்கும், விருத்த சேதனத்தை பெற்றவர்களாய் மாத்திரமல்ல, நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அடைந்த விசுவாசமாகிய அடிச்சுவடுகளில் நடக்கிறவர்களுமாய் இருக்கிறவர்களுக்கு தகப்பனாய் இருக்கும்படிக்கும் அந்த அடையாளத்தை பெற்றான். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனத்துல யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதுனா ஆபிரகாம், ஆபிரகாமை பற்றி. பாருங்க, அந்த ஆபிரகாம் ஆபிரகாமுக்கு விசுவாசம் நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்பொழுது அவனுக்கு அப்படி எண்ணப்பட்டது? அவன் விருத்த சேதனம் உள்ளவனாய் இருந்தபோதோ, விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்தபோதோ? விருத்த சேதனமாய் உள்ளவனாய் இருந் இருந்த போதல்ல, விருத்த சேதனம் இல்லாதவனாய் இருந்த போதே என்று நாம் நேற்று தினத்தில் இந்த வசனத்தின் ஆழத்தை தியானித்தோம். அப்ப விருத்த சேதனம் இல்லாத போதுதான் அவர் வந்து தேவன் மேல வைத்த விசுவாசத்துல அது நீதியாக எண்ணப்பட்டது. பாருங்க, அதை கண்டினியூஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். மேலும் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அவன், அதாவது ஆபிரகாம், விசுவாசத்தினாலே அடைந்த நீதிக்கு முத்திரையாக, அந்த விசு விருத்த சேதனம் இல்லாத காலத்திலே அவன் விசுவாசமா தேவன் மேல இருந்த விசுவாசத்தினாலே அடைந்த நீதி, அவன் அதனால தான் நீதிமான் ஆக்கப்பட்டான். அப்ப நீதி, அந்த நீதிக்கு முத்திரையாக தான் என்ன கிடைச்சிருக்குன்னா விருத்த சேதனமாகிய அடையாளத்தை பெற்றான் என்று பார்க்கிறோம். அது அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் விருத்த சேதனம்னு ஒன்று கொண்டு வந்து தேவனை வழிபடுற, தேவன் அண்டையில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்ற ஒரு நியமத்தை ஆண்டவர் கொண்டு வராரு. அது எப்ப? விருத்த சேதனம் இல்லாத காலத்திலே ஆபிரகாம் தேவன் மேல வைத்த விசுவாசத்தினாலே கிடைத்த நீதிக்கு அடையாளமாக முத்திரையாக இந்த விருத்த சேதனத்தை அடையாளத்தை பெற்றான் என்று பார்க்கிறோம். பாருங்க, விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் விசுவாசிக்கிற யாவருக்கும், விருத்த சேதனமே இல்லாத, இப்போ உங்களுக்கும் இப்போ இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம ஒவ்வொருவரோடும் தான் ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்க, விருத்த சேதனம் இல்லை, இது யூதர்களுக்கு அந்த முறைமைகள் கொடுக்கப்பட்டது. விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் விசுவாசிக்கிற யாவருக்கும், இப்போ விருத்த சேதனம் யாரும் பண்ணிக்கிறது இல்லை பாருங்க, யாவருக்கும் நீதி எண்ணப்படும் பொருட்டாக அவர்களுக்கு அவன் தகப்பனாய் இருக்கும்படிக்கு. பாருங்க, விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் விசுவாசிக்கிற, இப்போ நம்ம வந்து தேவனை விசுவாசிக்கிறோம், விருத்த சேதனம் ஆண் மக்கள் யாரும் விருத்த சேதனம் பண்ணிக்கிறது இல்லை. அப்போ வந்து விசுவாசிக்கிற யாவருக்கும் நீதி நீதி எண்ணப்படும் பொருட்டாக, எப்படி ஆபிரகாம் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் தேவன் மேல் வைத்த விசுவாசத்தினாலே அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதோ, அதுபோல விருத்த சேதனம் பண்ணாதவர்களாய் விசுவாசிக்கிற ஒவ்வொருக்கும் நீதி எண்ணப்படும் பொருட்டாக அவர்களுக்கு யாரு? ஆபிரகாம் தகப்பனாகும்படிக்கும். பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஆபிரகாம் தான் தகப்பன். அது மட்டுமல்ல, விருத்த சேதனத்தை பெற்றவர்களாய் மாத்திரம் மட்டல் மாத்திரமல்ல, அதாவது விருத்த சேதனத்தை பெற்றவர்களாய் மாத்திரமல்ல, நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் விருத்த சேதனம் இல்லாத காலத்தில் அடைந்த விசுவாசமாகிய அடிச்சுவடுகளில் நடக்கிறவர்களுமாய் இருக்கிறவர்களுக்கு தகப்பனாய் இருக்கும்படிக்கும் இந்த அடையாளத்தை பெற்றான் என்று பார்க்கிறோம். அதாவது விருத்த சேதனம் உள்ளவர்களாய், விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் அவர்தான் தகப்பன், விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கும் ஆபிரகாம் தான் தகப்பன். இதற்கு முக்கியமாக ஒன்று சொல்லப்படுகிறது, விசுவாசம். விருத்த சேதனம் உள்ளவர்களாய் விசுவாசிக்கிற விசுவாசமாய் இருக்கிறவர்களுக்கு, அடிச்சுவடுகள் நடக்கிறவர்களுக்கும், விருத்த சேதனம் இல்லாதவர்களாய் விருத்த விசுவாசமாகிய ஆண்டவரோட அடிச்சுவடுகள் நடக்கிறவர்களுக்கும் எல்லாருக்கும் தகப்பனாக ஆபிரகாம் இந்த அடையாளத்தை, இந்த விருத்த சேதனங்கிற அடையாளத்தை பெற்றான் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் இவ்வேளை பேசுகிறது என்னவென்றால், நாம் எப்படி ஆபிரகாம் விருத்த சேதனம் இல்லாத காலத்திலே தேவன் மேல் வைத்த விசுவாசத்தினாலே அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதோ, அந்த தொடர்ந்து அந்த காலகட்டங்கள் பாருங்க. இப்ப விருத்த சேதனம் இல்லாத காலத்திலே நம்ம எல்லாரும் ஆண்டவர் மேல விசுவாசம் வைக்கிறோம், ஓடிட்டு இருக்கோம். இந்த நீதியாக எண்ணப்படுகிற காரியம் ஆபிரகாமுக்கு இருந்தது. அப்ப இதற்கெல்லாம் தகப்பன ஆபிரகாம். அப்படிப்பட்ட உயர்வான ஒரு ஒரு அங்கீகாரத்தை ஆபிரகாம் பெற்றிருந்தான். அந்த ஆபிரகாம் தேவன் மேல வைத்த விசுவாசத்தின் அடிப்படையாக அடையாளமாகத்தான் விருத்த சேதனம் ஒன்றே கொடுக்கப்பட்டது. அப்ப பாருங்க, அப்ப ஆபிரகாம் நம்ம எல்லாருக்கும் அவர் தகப்பன். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு அங்கீகாரத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்திருக்கிறது போல நாமும் ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசத்திலே உறுதியாய் நாம் தரித்திருப்போம் என்றால், நம்மளை கொண்டு இன்னும் வரும் காலங்கள் நம்மளை கொண்டும் ஆண்டவர் அநேகருக்கு சாட்சியாக எடுத்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். நாம் ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும், தேவன் மேல் வைக்கிற விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை பயணம் விசுவாச ஓட்ட பந்தயம். இந்த ஓட்ட பந்தயத்திலே நாம் பொறுமையோடு விசுவாசத்தோடு தேவன் நமக்கென்று வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்திருக்கிறார், அதை பிடித்து கொண்டு நாம் ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி. பாருங்க, உலகம் முழுவதும், உலகத்திற்கு மக்கள் முழுவதும் எதிர்மறையாக இருந்தாலும் ஆண்டவர் நமக்குன்னு சொல்லப்பட்ட காரியங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் வேதத்திலே சொல்லப்பட்ட காரியங்களை நாம் அதை ஸ்ட்ராங்காக பிடித்து கொண்டு நாம் ஓடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த விசுவாச வாழ்க்கை பயணத்திலே நாம் ஓடுவது. நாம் ஒருபோதும் ஸ்லிப்பாகி மனுஷங்களை பார்த்து, உலக காரியங்களை பார்த்து, அவங்களாம் அப்படி இருக்காங்களே, இவங்க அப்படி இருக்காங்களே, நம்ம ஏன் அப்படி இது பண்ணோம் அப்படின்னு நாம் ஒருபோதும் சிந்திக்காதபடி, நமக்கு தேவன் நமக்கென்று வாக்குத்தத்த வசனங்களை கொடுத்திருக்கிறார். நமக்கு எப்படி நடக்க வேண்டும் என்று ஒரு பிரமாணத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். அதன்படி நாம் நடக்கு நடந்து ஓடி ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வர்களாக நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று பவுல் சொன்னபடி நாமும் அந்த ஒரு ஸ்ட்ராங் மனதோட சொல்வதற்கு நம் வாழ்க்கை முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்தரிக்கிற கர்த்தாவே, இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவரே எங்களோடு நீ ஆண்டவரே அதிகமாய் இடைப்பட்டீர் ஆண்டவரே, பேசிக்கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா, இந்த வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் விசுவாசத்தோடு ஓடத்தக்கதாக ஆண்டவரே எங்களுக்கு பலனை தாங்கப்பா. எங்கள் சுய பலத்தில் ஓட முடியாது ஆண்டவரே. அப்பா, எங்கள் சுயத்தினால எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாதப்பா ஆண்டவரே. என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று வேதத்தில் நீர் சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடானுகோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி அப்பா. இந்த நாளில் கைட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. உமக்கென்று மாத்திரம் நாங்கள் சாட்சியாய் ஜீவிக்க, ஓட, உழைக்க நீர் பலன் தருவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கட்டிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன் கர்த்தாவே. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.